இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூலமாக வைரலான நம் ராகுல் ரெட்டி இன்னைக்கு நம் கூட இல்லை. பெரிய ஒரு ஆக்சிடென்ட்ல அவருடைய உயிர் போயிடுச்சு. ஆனால் அந்த உயிர் போன பிறகு அவருடைய வாழ்க்கையில் சில சஸ்பென்ஸ்கள் எல்லாம் இப்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. அவர் இந்த அளவுக்கு உயிர் போனாலும் அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாக வாழ்ந்தாரா என்று நமக்கு பார்க்கும் போது மிகப்பெரிய கேள்விக்குறியான சம்பவங்கள் இருக்கிறது. அதனால் தான் அவர் மீடியாவில் சில விஷயங்களை மறைத்துள்ளார். இருந்தாலும் அவர் மறப்புக்கு நமக்கு இரங்கல் தெரிவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் அவர் இறப்புக்கு முன்னாடி அவர் சந்தோஷமாக நல்லபடியாக வாழ்ந்தாரா என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் அவருடைய மனைவி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார், அவர் நல்லபடியாக வாழ்ந்ததில்லை, குடிக்கு அடிமையாகி குடியே குடியே வாழ்க்கை என்று வாழ்ந்திருக்கிறார். இப்படி ஒரு வாழ்க்கை ராகுல் வாழ்ந்திருப்பது மிகப்பெரிய அதிருப்தியை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஏன் இப்படி ஒரு குடும்ப சூழ்நிலையில் ஏற்படும் போது ஏன் இப்படியெல்லாம் வாழ வேண்டும்? அதற்காக அவருடைய அம்மா வந்து சப்போர்ட்டாக நன்றாக கூடிய ஒரு விருப்பத்தை எப்படி உண்மை இரு என்று சப்போர்ட் கொடுத்ததுனால இன்னைக்கு ராகுல் வந்து தன்னுடைய மனைவியை பிரிந்து கொஞ்ச காலம் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு வருடம் மேலாக வாழ்ந்திருக்கிறான்னு சொல்றார். அதற்கு பிறகுதான் தன்னுடைய மனைவி கூட சேர்ந்து வாழலாம், நான் திருந்து விட்டேன் என்று தேடி போகும்போது தான் இந்த மாதிரி ஒரு விபத்து ஏற்பட்டு தன் உயிரை மறைத்து கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட மரணத்துக்கு நமக்கு ஆறுதல் தெரிவித்தாலும் அதற்கு முன்னாடி ராகுல் வாழ்ந்த வாழ்க்கை உண்மையிலே ஒரு குடியை கெடுக்கும் என்பதற்கான அடையாளத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இன்னைக்கு இருக்கிறார். குடினால குடும்பங்கள் பிரிகிறது என்று நமக்கு நிறைவேறுகிற விஷயங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் வாழ்க்கையை நம் சமுதாயத்தில் பார்த்திருக்கிறோம். இப்படி பார்க்கும்போது இந்த ராகுலோட வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. இவர் இருக்கும்போது சந்தோஷமாக ஒரு கல்யாணம் கட்டி ஒரு குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமான உறவுகளில் இவர் வாழ்ந்தது இல்லை என்பதுதான் இப்போது உண்மையாக தெரிகிறது. அதற்காக அவர் மரணத்தில் நமக்கு இந்த விஷயத்தை எதற்காக சொல்கிறேன் என்றால், இவரே நல்லபடியாக இருந்த நேரம் கடவுள் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்த போது அதை நன்றாக பயணித்து இவரால் வாழ முடியவில்லை. அதற்காக யூடியூப்பில் இருந்து பல விஷயங்கள் நம் வாழ்க்கையை நம்மை விட்டு போனதுனால பல விஷயங்கள்ல சந்தோஷமா இருக்க வேண்டும், நம்மளை யார் என்று காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் வைரலாக வீடியோ போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். இதற்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் அப்படி யோசிக்கும் முன்னாடி நீங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தீர்கள், குடிக்கு அடிமையான அடித்தளமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறீர்களே, அது நிச்சயமாக ராகுல் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை உண்டாக்கியது. அந்த கேள்விக்குறிதான் இன்னைக்கு ஒரு விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தன்னுடைய உயிரை இன்னைக்கு நமக்கு நம்மளை விட்டு பிரிந்து சென்றது. ஆனால் இருந்தாலும் ஒரு உயிரை விட்டு பிரியும் போது நமக்கு அதற்காக ஆறுதல் சொல்லத்தான் முடியும். ராகுலுடைய வாழ்க்கையை அவருடைய மனைவி வந்து இப்போது வெளியே கொட்டும் போது வந்து அதை நம்ம கேட்கும் போது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கிறது. ஏன் இப்படி இந்த மனுஷன் இப்படி வாழ்ந்திருக்கிறாரு, ஏன் இப்படி குடிக்கு அடிமையாக்கி தன் வாழ்க்கையை முறிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்ற ஒரு அர்த்தங்களை நமக்கு புரிய வைக்கிறது. ராகுலுடைய ஒய்ஃபு பேசும்போது வந்து நிச்சயமாக அது கஷ்டமாக தான் இருக்கு. அதனால இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாரும் ஷேர் பண்ண. இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கிறது. அதுக்காக ராகுலுக்கு எதிர்ப்பான இது வீடியோ இல்லை, இருந்தாலும் ஆறுதல் இருக்கிறது.
ஆனால் குடிக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்காத என்ற உண்மையை தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் என்பதை தெளிவாக சொல்கிறேன். வணக்கம்.